Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான வீட்டு மனைகளுக்கு அருகாமையிலே அமைந்துள்ள ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இது எல்லாமே ஆல்ரெடி வீட்டு மனைகள் அமைச்சிருக்காங்க, வீடுகள்லாம் கட்டியிருக்காங்க. அதனால் ஊரை ஒட்டி அமைந்துள்ள ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் வந்து ரீசனபுளாக இருக்கும், குறைந்த விலையில கிடைக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு ஏக்கர் அறுபது சென்ட் தற்போது முத்து சோளம் பயிரிட்டிருக்காங்க. தனி கிணறு, இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு போர்வெல் வசதியும் இருக்குங்க. அது மாதிரி இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லை துறையூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. துறையூர் டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு போயிடலாம். போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி பக்கத்துலலாம் பாருங்களேன், எல்லா வீடுகள் நிறைந்த பகுதியிலேயே அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் முதலீடு செய்து வச்சாலும் ஒரு நாளைக்கு நல்ல ரேட்டு போகுங்க. அருமையான இடம். ஏன்னா இது வந்து வீட்டு மனைகளுக்கு ஒட்டி அமைந்திருக்கிறதுனால நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து வீட்டு மனை அமைச்சாலும் நீங்கள் போடுற முதலீட்டுக்கு மேலே இரண்டு மூன்று மடங்குக்கு லாபம் கிடைக்கக்கூடிய இடங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டு மனை அமைச்சிருக்காங்க. இதில் ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரோடு நேராக இந்த லேண்டுக்கு கனெக்ஷன் வருது. அது இல்லாமல் செப்பரேட்டாக ஒரு இருபது அடி பாதையும் இருக்குங்க. அது மாதிரி நேரடியாக ஓனர்கிட்டே இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே விலை பேசி அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. மற்றபடி இடம் சூப்பராக இருக்கும், ஒரே சமமாகவும் ஒரே லெவலாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு ஏக்கர் அறுபது சென்ட்டும் வந்து பார்த்திங்கனாக்க மொத்தமாக எண்பது லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காரு. இது வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. கொஞ்சம் நேரில் பேசும்போது கொஞ்சம் விலை குறையவும் ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இடம் வீடியோவை வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னாக்க, ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற அருமையான பூமிங்க. அதில் உள்ள கிணறு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தண்ணீர் வசதியும் நல்லாவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் அக்கம் பக்கம் எல்லாமே நல்லா சிறப்பாக விவசாயம் நடந்துகிட்ருக்கு. தண்ணீர் வசதி அருமையாக இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கனாக்கா துறையூர் டு பெரம்பலூர் சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பக்கம், அதனால தான் சொல்கிறோம். பெருமாள் மலை அடிவாரம் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல இடம். இடம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குது, நேரடியாக போய் பார்க்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா கால் பண்ணுங்கள். நேரடியாக பார்த்துட்டு ஓனர்கிட்டே பேசி நீட்டாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. நம்மகிட்ட நிறைய விவசாய நிலங்கள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. வீடுகள், வீட்டு மனைகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சிறப்பாக பார்த்து உங்களுக்கு அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துர்லாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.